معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
அல்-இஹ்ஸான் மக்தப் மற்றும் ஹிஃப்ழு மதரசாவின் அதிகாரப்பூர்வ youtube சேனல் இது. இந்த சேனலில் இஸ்லாமிய கல்வி மற்றும் மார்க்கம் சார்ந்த தகவல்கள், மதரசாவில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள், அதை சார்ந்த மார்க்க உரைகள், பெண்கள் பயான்கள் போன்ற வீடியோக்கள் பதிவிறக்கம் செய்யப்படும். இது போன்ற பயனுள்ள வீடியோ பதிவுகளை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பயனுள்ளவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய நாட்டத்தால், அவனுடைய கிருபையால், அவனுடைய அருளால் இந்த ஈதுடைய தினத்திலே, இந்த ஈதுடைய மைதானத்திலே உங்களையும் என்னையும் எவ்வாறு ஒன்று கூட்டினானோ அதுபோல் நாளை உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களோடும் உங்களையும் என்னையும் உலக ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை அடைவதற்கு நமக்கு அருள் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை முடிப்பதற்கு நமக்கு அருள் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்பதற்கு நமக்கு அருள் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்திலே நின்று வணங்குவதற்கு நமக்கு அருள் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்திலே அவருடைய புத்தமிழ் திருக்குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு அருள் செய்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுக்கு நன்றி செலு செலுத்துங்கள். அல்லாஹுக்கு நன்றி உள்ள அடியாளாக மாறுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ரமலானை எமக்கு தந்தான். யார் ரமலானை முழுமையாக பயன்படுத்தினார்களோ, யார் ரமலானிலே அல்லாஹ்வின் முகத்திற்காக நோன்பு நோற்றார்களோ அவர்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளட்டும். யார் அல்லாஹ்வின் முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு நோற்பாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபது ஆண்டு காலம் நரகத்தை விட்டு திருப்பி விடுகின்றான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து, அல்லாஹ் மீது நன்மையை அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்து யார் நோன்பு நோற்பாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன.
ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களை நரகத்தில் இருந்து விடுதலை செய்கின்றான். இது ஒவ்வொரு ரமலான் இரவிலும் இருக்கின்றது என அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை மன்னிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நரகத்தில் இருந்து விடுதலை செய்வானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்து யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ர் இரவை நம்மை அடை நம்மை அடைய செய்ததற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புனித லைலத்துல் கத்ர் இரவின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிகளுக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கின்றது. ஒன்று, அவன் இஃப்தாருடைய உணவை பார்க்கும் பொழுது அடையக்கூடிய சந்தோஷம். இரண்டாவதாக, நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறு மறுமையில் அவனை பார்க்கும் பொழுது, அவனை சந்திக்கும் பொழுது, அல்லாஹ்வின் முன்னால் மறுமையில் நிற்கும் பொழுது, இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோன்பாளிக்கு, அந்த நோன்பு வைத்த மனிதருக்கு தன் முகத்தை காட்டும் பொழுது, தன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்கும் வழங்கும் பொழுது அடக்கூடிய சந்தோஷம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட தன்மை உள்ள ரமலானை முடிவு பெற்ற முஃமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என தெரியுமா? இந்த ரமலானை முடித்துவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக பெருநாள் என்ற ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தினான் என்று தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகுவதற்காக உங்கள் முன்னோர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பசித்திருந்த அந்த பசியா, தாகத்தையா, இல்ல பகல் நேரங்களில் மனைவியிட்டு பிரிந்திருந்த அந்த நேரத்தையா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்த்தான்? அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானில் இருந்து நம்மிடமிருந்து முழுமையாக முழுமையாக எதிர்பார்த்த ஒரே அம்சம் அத்தக்வா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்வது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நமக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு அறிவுரை செய்யுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு உங்களுக்கு நான் அறிவுரை செய்கிறேன். அவர் அறிவுரை செய்யும் போது எங்கள் கண்கள் பிதி பிதிக்கிட்டு நீர் வெளியேறின, எங்கள் உள்ளம் நடுநடுங்கியது, அச்சத்தால் நடுநடுங்கியது. அந்த உரையை கேட்கும் பொழுது பிரிந்து செல்வர் கூறும் உரை போல இருந்தது என சஹாபாக்கள் கூறினார்கள். முஆத் இப்னு ஜபல், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு அறிவுரை செய்யுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா முஆதே, நீ எங்கு இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கொள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வசியத்து செய்யுங்கள், எனக்கு அறிவுரை செய்யுங்கள்.
அபு ஷைதே இத்தகுல்லா, நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கொள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனின் அறிவுரை, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரை, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மிக முக்கியமான சபை, இது மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்திலே நம்முடைய உலக முஸ்லிம்கள் படக்கூடிய வேதனையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். முஸ்லிம்கள் படக்கூடிய இன்னல்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். எதிரிகளின் மூலமாக முஸ்லிம்களுக்கு வரக்கூடிய சூழ்ச்சிகளையும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எங்கு பார்த்தாலும் முஸ்லிம் சமூகத்தில் சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். முஸ்லிம்களின் ரத்தங்கள் ஓட்டப்படுகின்றன. பெற்றோர்கள் கொல்லப்படுகின்றார்கள், குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், முஸ்லிம் வாலிபர்கள் கொல்லப்படுகின்றார்கள், முஸ்லிம் பெண்கள் கற்பு சூறையாடப்படுகின்றன. பாருங்கள் பலஸ்தீனை, பாருங்கள் மிஸ்ரை, பாருங்கள் இலங்கையை, எங்கு பார்த்தாலும் லா இலாஹ இல்லல்லா என்ற சொன்ன ஒரே காரணத்திற்காக, லா இலாஹ இல்லல்லா என்ற சொன்ன ஒரே காரணத்திற்காக கொல்லப்படுகின்றார்கள். பெற்றோர்களுக்கு முன் குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், கணவனுக்கு முன் மனைவிமார்கள் கொல்லப்படுகின்றார்கள், மனைவிமார்களுக்கு முன் கணவன்மார்கள் கொல்லப்படுகின்றார்கள், குழந்தைகளுக்கு முன் பெற்றோர்கள் கொல்லப்படுகின்றார்கள், பெற்றோர்களுக்கு முன் குழந்தைகள் தலைகள் சிதறிக்கப்படுகின்றன, எரித்து சாம்பலாக்கப்படுகின்றன. இதை நாளுக்கு நாள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகமே, உனக்கு உணர்வு இல்லையா? எதை எதிர்பார்க்கிறீர்கள்? அவர்கள் அவர்கள் யார்? பலஸ்தீனில் பிறந்ததால் பலஸ்தீன் வாசிகளா? இலங்கையில் பிறந்ததால் இலங்கை வாசிகளா? முஸ்லிமில் பிறந்ததால் முஸ்லிம் வாசிகளா? அவர்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா? என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதரை தானே அவங்க சொல்கின்றார்கள். அவர்கள் உங்கள் சகோதரர்கள், அவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள், அவர்கள் உங்கள் சகோதரர்களின் மனைவிமார்கள். இதை அவர்கள் அனைவரும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விற்காகத்தான் தன் உயிரை அர்ப்பணிக்கிறார்கள் என அறிந்தும், அர்ப்பணிக்கிறார்கள் என தெரிந்தும், இந்த உணர்வுகளை நம் உள்ளத்தில் ஏந்தாமல் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நம்முடைய ஈமானை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார். மறுமையில் நமக்கு வெற்றி அளிக்க மாட்டார், நம்மை கண்ணியப்படுத்த மாட்டார். இந்த உணர்வுகளை உள்ளத்தில் ஏந்த வேண்டும். இந்த பாசத்தில் இந்த பாசத்தை உள்ளத்தில் ஏந்த வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய கதவை தட்டுங்கள்.
ஏ முஸ்லிம் சமூகமே, அல்லாஹ் உனக்கு உதவி செய்ய நாடிவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் உன்னை கைவிட நாடிவிட்டால் யாராலும் உனக்கு உதவி செய்ய முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கதவை தட்டுங்கள், ஈமான்தாரியாக மாறுங்கள், ஈமானை உறுதிப்படுத்துங்கள். முஃமின்களாக வாழாமல் வெற்றி கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், முஃமின்கள் மீது உதவி செய்வது தம் மீது கடமையாக்கிய கடமை. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் வெற்றியாளர்கள். முஃமின்களாக வாழ்ந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை கலீஃபாக மாற்றுவார் இந்த பூமியில், நீங்கள் ஈமானை உறுதிப்படுத்தினால். கண்ணியத்திற்குரியவர்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைய முஃமின்கள் ரமலானுடைய மாதம் வந்தால் மட்டும் தொழுதுவிட்டு ரமலான் மாதம் முடிந்து விட்டால் தொழுகையை விட்டு விடுகின்றார்கள். எவ்வளவு பெரிய அவலம்! யார் ரமலான் மாதத்துல தொழுது விட்டு ரமலான் முடிந்த பிறகு தொழுகையை விட்டு விடுகின்றாரோ, அடுத்த ரமலான் வரும் வரை இவருடைய நோன்பை அல்லாஹ் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் இவருடைய நோன்பை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யார் ரமலான் மாதத்திலே தன்னுடைய, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு அவனை வந்தடைந்தது, நோன்பு அவனை விட்டு சென்றது, ஆனால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் நாசமாகட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடம் இருந்து இந்த நோன்பில் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய தக்குவாவை தந்து அடுத்த ரமலான் வரைக்கும் பயணிக்க அல்லாஹ் அருள் செய்வானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமூகம் நம்முடைய சமூகம் இழந்த மிக பெரிய முக்கிய அம்சம் ஒற்றுமை, சகோதரத்துவம். எங்கு பார்த்தாலும் வெறுப்பு, பகமை, கொடூரம், குரோதம், எங்கு பார்த்தாலும். இங்கு முஸ்லிம்கள் வேதனைப்பட்டால் குரல் கொடுக்க இந்த சமூகத்திற்கு துணி இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் குரோதம், பகமை கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்? அல்லாஹ் அமைத்த ஒற்றுமை இருந்து, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்த ஒற்றுமை இருந்து யார் பிரிந்து விடுகின்றார்களோ அல்லாஹ் அந்த சமூகத்தை கண்ணியப்படுத்த மாட்டான், அல்லாஹ் அந்த சமூகத்துக்கு வெற்றி கொடுக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஈதுடைய தினம், இந்த தினத்திலே நீங்கள் உங்கள் சகோதரிடம் பகமை கொண்டிருந்தால், உங்கள் மனைவிமாரிடம் பகமை கொண்டிருந்தால், உங்கள் அண்டை வீட்டாரிடம் பகமை கொண்டிருந்தால், உங்கள் சிறிய தந்தை பெரிய தந்தையிடம் நீங்கள் பகமை கொண்டிருந்தால், உங்கள் நண்பர்களோடு நீங்கள் பகமை கொண்டிருந்தால், இந்த ஈதுடைய தினத்திலே ஒற்றுமையாக ஆகுங்கள். முஃமின்களே, ஒன்றுபடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் வெற்றியின் வாசல்களை திறப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒன்றுபடுங்கள், ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக ஆகுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் சமூகத்திற்கு வெற்றி அளிப்பான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒற்றுமையாக வாழ அருள் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்திற்கு வெற்றி அளிமா வெற்றி அளிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்த பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இந்த ரமலானில் செய்த குற்றங்களை மன்னித்து நமக்கு அருள் செய்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் பலவீனமானவர்கள், எங்களுக்கு பலத்தை கொடு, எங்களுக்கு சக்தியை கொடு. எங்கள் சகோதரர்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு உதவி செய்வானாக. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வானாக. யூதர்களை இந்த பூமியை விட்டு அகற்றி விடுவானாக. ஃபிரௌனையும் காபிரையும் எப்படி பூமியை பேர்ந்து நீ அழித்தாயோ அதுபோல் முஸ்லிம்களை கொல்லக்கூடியவர்களையும் முஸ்லிம்களை கொல்ல வேண்டிய திட்டம் தீட்டக்கூடிய திட்டம் தீட்டக்கூடியவர்களையும் பூமியை திறந்து அகற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் முஸ்லிம் வாலிபர்களுக்கு நேரான வழியை காட்டு யா அல்லாஹ். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு பூரண ஷிஃபாவை கூடிய அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்தை மன்னித்து விடு. பலஸ்தீனுக்கு வெற்றி அளி, மிஸ்ருக்கு வெற்றி அளி யா அல்லாஹ். எங்கெல்லாம் முஸ்லிம் சமூகம், முஸ்லிம் நாடு கஷ்டப்படுகின்றதோ, வேதனைப்படுகின்றதோ அங்கெல்லாம் உதவி உதவி செய்ய அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக, இந்த ஈதுடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தகப்பலாஹு மின்னா வ மின்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஈதுடைய நேரத்திலே பலஸ்தீன் மக்களுக்காக அதிகம் அதிகம் துஆ செய்யுங்கள். மேலும் எம்முடைய மதரசாவின் வளர்ச்சிக்காகவும் அதிகம் துஆ செய்யுங்கள். எம்முடைய மதரசாவுக்காக சந்தா வழங்கக்கூடிய சந்தாதாரர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. மேலும் எம்முடைய மதரசாவிற்கு பொருளாதார பொருளாதாரமும் அதிக அளவில் தேவைப்படுகின்றது. இந்த ஈதுடைய தினத்திலே அதிக அளவு பொருளாதார உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கலைந்து செல்லாமல் இச்சபையை விட்டு, இது முக்கியமான நேரம், முக்கியமான இடம், துவா கேட்கக்கூடிய இடம், இதை விட்டு கலந்து செல்லாமல் அனைவரும் அமர்ந்து என்னென்ன துவா செய்யணுமோ அத்தனை துவாக்களையும் செய்துவிட்டு கலந்து செல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அருள் புரிவானாக. தகப்பலாஹு மின்னா வ மின்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.